ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்மோடு வந்த குரூப்பில் வந்த அந்த டீம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கிறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சார், உங்கள் பேர், ஊர்?
ஆ, என் பேர் கிருஷ்ணசாமி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. டெல்லி தான் ஃபஸ்ட் டைமு. இங்கே வந்து ஃபேன்சி ஸ்டோரு, மற்றபடி தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலான்னு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். ஐட்டங்கள்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கு கோயம்புத்தூர், சென்னையில் கம்பேர் பண்ணும்போது டெல்லியில் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தெரியுது. அதே மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அதுதான் மெயினு. ரேட்டும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே நம்மளுக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. டாய்ஸ் ஆகட்டும், பேக்ஸ் ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், எலக்ட்ரிக்கல் ஐட்டம், அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் எவ்ரி திங்ஸ் சூப்பர், நல்லா இருக்கும்.
இப்போ இங்கே வரோம், இங்கே புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொழில் பண்ணணும்னு வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா சார்?
நம்பி வரலாம், நம்பி வரலாம், நல்லா இருக்கும். நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம். நம்ம அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணும்போது நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம். ஓகே.
சார், உங்கள் பேர், ஊர் சொல்லுங்கள்.
சார், என் பேர் கிதியோன். நான் தருமபுரிலேருந்து நான் வரேன். இந்த டெல்லி ட்ரிப்பில் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாய் மார்க்கெட்டு, அப்புறம் கம்ப்யூட்டர் எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸு, செல்ஃபோன் உதிரி பாகம், அந்த சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எல்லா திங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உண்மையிலே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ட- நம்ம இங்கே வந்து இது பர்ச்சேஸ் பண்ணி நம்ம எடுத்து பண்ணால் கண்டிப்பாக லைஃப் சக்ஸஸ்ஃபுல் ஆகுன்றது என்னோட இது. நல்லா ரேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்து நம்ம ரீட்டைல் ரேட்டுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ப்ராஃபிட் இதில் இருக்குது நிச்சயம்.
அப்படியே இருக்குங்க.
ம் என் பேர் மது, நான் சென்னையிலேருந்து வரேன்.
சார், உங்கள் பேர், ஊர் சொல்லுங்கள்.
நிஜமாக இந்த பிஸ்னஸ் ட்ரிப் நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நான் ஹோல்சேலில் வாங்கி நம்ம ரீட்டைல் விற்கிறப்போ நம்மளுக்கும் நிறைய லாபம் பார்க்கலாம். போயிட்டு நம்ம என்ன நிறையா இது இது வகையான இது இதெல்லாம் இருக்குது. போயிட்டு நமக்கு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக ஹோல்சேல் இருக்குது, பேக் சம்மந்தமாக ஹோல்சேல் இருக்குது. நானும் நிறைய பேக்ஸ் வாங்கிக்கிறேன், எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக நிறைய வாங்கிக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். நல்லா இப்போ வந்து டாய்ஸ் மார்க்கெட் வந்துடும் போயிட்டு நம்ம யூஸ்ஃபுல்லாக தான் சார் இருக்குது போயிட்டு நமக்கு.
நீங்களும் அடுத்த டெல்லி பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு டிக்கெட் புக் பண்ணிகிட்ருக்கோம். வரணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே என்னை தொடர்பு கொள்ளுங்கள்.